ஆனால் என்னன்னா, இப்போ நீங்கள் நான் எடுத்துக்கிறேன், நீங்கள் எடுத்துக்கோங்களேன். ஒரு சாதாரணமாக ஒரு தலைக்கவசம் அணியாமல் பைக்கில் போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை எப்படிலாம் ஒரு கொலை குற்றம் ரேஞ்சுக்கு நம்மளை வந்து ட்ரீட் பண்ணுவாங்க. ஃபைன்லாம் வாங்க விட மாட்டாங்க. ஃபைன் கட்டலைனாலும் வீட்டில் தேடி வந்து அந்த சலான் ஃபைன் இது கட்ட சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கிற இடத்துல இவ்வளோ மோசடி பண்ணியிருக்காங்க. ஒரு கித்தனை எஃப்ஐஆர்லாம் இருக்க தான் செய்யுது, ஆனால் நடவடிக்கை இல்லை. பாதிக்கப்பட்டவங்க இப்போ ஒன்று திரண்டுருக்காங்க. இந்த மோசடி இல்லைங்க, பணம் மோசடி, வேலை வாய்ப்பு, வேலை வாங்கி தரேன், நான் வந்து உங்களுக்கு வந்து லைப்ரரியன் வேலையை வாங்கி தரேன், சத்துணவுல வேலை வாங்கி தரேன், அங்கன்வாடியில் வேலையை வாங்கி தரேன், ப்ரொஃபஸர் வேலை வாங்கி தரேன், இப்படி இப்படி விஏஓ வேலையை வாங்கி தரேன், வில்லேஜ் அசிஸ்டன்ட் வேலையை வாங்கி தரேன், இப்படி ஏகப்பட்ட மோசடி பண்ணியிருக்காங்க. இது மட்டுமானா இல்லை, இதில் திருமண மோசடியும் பண்ணியிருக்காங்க. அவங்களோட திருமண வாழ்க்கை பற்றி நம்ம பேச தேவையில்ல. இதில் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி நிறுவனர் மாறன் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார், என்கிட்டயும் கல்யாணம் பண்ணிட்டு ஸோ 10 லட்ச ரூபா அவர் என்ன சொல்றாருன்னா, பெண்ணுங்கிற ஒரு விஷயத்த இந்த நிக்கிதா வந்து தப்பா இது பண்றாங்க. இப்போ ஒரு பெண்ணுக்கு வந்து அநீதி நடந்திருக்கும், அது அவங்களுக்கு சாதகமா இருக்கும். அந்த ஒரு விஷயத்த என்னை வந்து வரதட்சணை கொடுமை பண்ணாங்க. ஒரு நாள் கூட அவர் சொல்றாரு வாழலை அப்படிங்கிறாரு. என்னை வரதட்சணை புகார் பண்ணாம போலியா ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சு. ஏன்னா இந்த மாதிரி விஷயத்துல எப்பவுமே பெண்கள் பக்கம் தான் எல்லாருமே நிற்பாங்க. அந்த இதை தனக்கு சாதகமா பயன்படுத்தி இவர் மேல ஒரு வரதட்சணை கொடுமை இவங்க குடும்பத்து மேலேயே பண்ணிட்டாங்க, 10 லட்சம் வாங்கிட்டு விட்டாங்க அப்படின்னு சொல்லி இப்படி ஏகப்பட்ட திருமண மோசடியும் பண்ணியிருக்காங்க. இவ்வளோ ஒரு இதெல்லாம் வந்து என்னன்னா, சினிமாவில் கூட நான் அப்படிலாம் பார்த்ததில்ல, சீரியல்லையும் பார்த்ததில்ல. இவ்வளவு இது பண்ணிட்டு எப்படா வெளியே இது பண்ண முடியும்? நம்மளாம் இங்கெல்லாம் ஒரு அரசு ஊழியர் வந்து இவ்வளோ இந்த ஆசிரியருங்கும் போது அவங்களும் அந்த அரசு ஊழியர் கேட்டகரி தான் வருவாங்க. ஒரு குற்றம் பண்ணாலே அவங்கள சஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அந்த குற்றம் நீங்கள் இல்லைங்கிறது தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த இதெல்லாம் திரும்ப பணியெல்லாம் கிடைக்கும். அது வரை அவங்கள சஸ்பெண்ட் பண்ணியே தான் வச்சுருப்பாங்கன்னு வைங்களேன். இவ்வளவு மோசடி பண்ணிட்டு எப்படா ஒரு ப்ரொஃபஸர், ஒரு ஆசிரியர் வந்து மாணவர்களுக்கு வந்து ஒரு முன் உதாரணமாக இருக்கணும். ஆனால் இப்படி ஒரு பேராசிரியரை நான் ஏன் இப்படிலாம் ஒரு பேராசிரியர் இருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. அவங்களோட பார்வையில் என்னன்னா, அவங்க அம்மா, அவங்க அப்பா, அவங்க அண்ணன், அவங்களாம் தவிர அவங்க எல்லாருமே அவங்களுக்கு எதிராக தான் இருக்காங்க. இது எனக்கு புரியலை. பார்ப்போம், சிபிஐ விசாரணை என்ன நடக்குன்னு பார்ப்போம். என்னைக்கு கைது பண்ண போகிறாங்கன்னு தெரியல. அவங்கள கைது பண்ணி விசாரிச்சாலும் நிறைய உண்மைகள் வரும். அவங்க எந்த அதிகாரியும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.